Praise the Lord, I in the name of Jesus Christ. So today's verse is gonna be Luke twenty-two sixteen. For I say to you, I will no longer eat of it until it's fulfilled in the kingdom of God. So இந்த verse வந்து God நமக்கு என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்ம வந்து என்ன பண்ணாலும் என்ன சாப்பிட்டாலும் சரி, அது வந்து கடவுளுக்கு சித்தமானது, அது வந்து ஒரு ஹோலி ஸ்பிரிட்டோட வந்து வந்து ஃபுல்ஃபில் ஆயிருந்தா தான் நம்ம வந்து சாப்பிடணும். இப்போது சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஃபுட்டை நம்ம வந்து சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன். அப்படி நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி நிறைய பேர் நான் வந்து பார்த்துருக்கேன், அவங்க பாட்டுக்கு கொடுத்தாங்க சாப்பிட்றோம் அப்படி இருப்பாங்க. ஆனால் கடவுளோட பிள்ளைங்க நம்ம வந்து சாப்பிடும் போதோ இல்லை எந்த ஒரு விஷயம் பண்ணும் போதோ ஃபர்ஸ்ட் வந்து ப்ரேயர் பண்ணிட்டு தான் வந்து அதை வந்து பண்ணணும். அப்படி பண்ணோன்னா வந்து நம்ம நம்ம அது பண்ணுற விஷயத்துலேருந்து நமக்கு வந்து ஒரு எனர்ஜி, அண்ட் then வந்து அந்த பண்ணுற விஷயத்துலேருந்து ஒரு நல்லது வந்து நமக்கு அது வரும். ஸோ இதனால் நம்மளோட லைஃப்பில் இனிமேல் வந்து நம்ம ஏதாவது ஒரு விஷயம் ஒரு புதுசாக நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோன்னா நம்ம வந்து அப்படியே பண்ணாமல் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம வந்து காடை நம்ம மைண்டில் வச்சுட்டு நம்ம வந்து ஒரு ஃபெய்த்ஃபுல்னஸோட காட் கிட்ட வந்து ப்ரேயர் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக அந்த விஷயத்தை வந்து காட் வந்து ஃபுல்ஃபில் பண்ணி வந்து அதில் வந்து நம்மளை வந்து பிளெஸ்டாக வந்து ஒரு சக்ஸஸை வந்து கொடுப்பாரு. சரி, நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா நான் கொடுத்தக்காக ரெண்டு ஏசப்பா ஏசப்பா இந்த வேர்ஸ் நீங்கள் எங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா ஏசப்பா எங்களோட லைஃப்பில் ஏசப்பா ஏசப்பா எப்போவுமே ஏசப்பா நாங்கள் ஏதாவது ஒன்று பண்ணும் போது ஏசப்பா ஏசப்பா நாங்கள் வந்து உங்ககிட்ட ப்ரேயர் பண்ணிட்டு பண்ணுறதுக்கு வந்து ஆசீர்வதிங்க ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ praise name. Amen. God bless you. Have a great day. Bye.